பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே மாணவனை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அடித்ததில் மாணவனுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டதால் தலைமை ஆசிரியர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முசிறி அருகே பாப்பாப்பட்டி கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் தாப்பேட்டை ஒன்றியம் ஜடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த செல்வராஜ், கோகிலா ஆகியோரின் மகன் ஜெகன் என்பவர் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பள்ளி வளாகத்தில் உள்ள வகுப்பறையை சுத்தம் செய்ததாக கூறப்படுகிறது. அப்போது சுத்தம் செய்ய பயன்படுத்திய விளக்குமாற்றின் குச்சிகள் தவறுதலாக தலைமை ஆசிரியரின் கார் மீது விழுந்துள்ளது. இதை தலைமை ஆசிரியர் சந்திரமோகன் பார்த்துள்ளார். இதையடுத்து வகுப்பறைக்கு வந்த தலைமை ஆசிரியர் விளக்குமாற்றை கார் மீது போட்டது யார் என கேட்டுள்ளார். அப்போது ஜெகன் தான் தவறுதலாக விளக்குமாறு குச்சிகளை கீழே போட்டதாகவும் அது கார் மீது விழுந்ததாகவும் கூறியுள்ளார். இதனால் கோபம் அடைந்த தலைமை ஆசிரியர் ஜெகனை அடித்துள்ளார். இதில் மாணவன் ஜெகனுக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதுகுறித்து ஜெகன் தனது பெற்றோரிடம் கூறியதை அடுத்து ஜெகனை தொட்டியம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து ஜெகனின் தந்தை செல்வராஜ் தலைமை ஆசிரியர் சந்திரமோகன் மீது தொட்டியம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தலைமை ஆசிரியர் சந்திரமோகனை கைது செய்தனர். தெரியாமல் செய்த சிறு தவறுக்காக தலைமை ஆசிரியர் தாக்கியதில் மாணவனுக்கு கை எலும்பு முறிவு ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.